ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் அஸ்வின் அடித்த அந்த ஒரு சிக்ஸர் நேராக டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற்ற இந்திய அணி. ஆச்சரியத்தில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடர் என்பது இந்த இரு அணிகளுக்கும் இந்த தொடரை வெல்வதற்கான போட்டி என்பதை தாண்டி இந்த இரு அணிகளுடைய டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி வாய்ப்பை உறுதி செய்யும் தொடராகவே இந்த தொடர் பார்க்கப்படுகிறது. ஆமாங்க, இந்த தொடருக்கு முன்பாக இந்திய அணி நியூசிலாந்துக்கு எதிராக தொடர்ச்சியாக மூன்று டெஸ்ட் போட்டிகளிலும் தோற்று மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்கில் படுதோல்வியை சந்தித்திருந்தது இந்திய அணி. இதனால் இந்திய அணியால் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற முடியாத சூழல் ஏற்பட்டது. ஏனென்றால் இந்த தொடருக்கு முன்பு டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இடத்தில் இருந்த இந்திய அணி இந்த தொடருக்கு பிறகு இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. அதன் பிறகு தற்போது நடைபெற்று வரும் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் தொடங்கியது. அப்படியாக தொடங்கிய இந்த தொடரின் முதல் போட்டியிலேயே இந்திய அணி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. இதனால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திலிருந்து மீண்டும் முதல் இடத்திற்கு ஏறியது இந்திய அணி. ஆனாலும் கூட டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு தகுதி பெற வேண்டுமென்றால் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் நான்கு போட்டிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது இந்திய அணி. அதே சமயம் நேற்றைய தினம் இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றது. இதனால் திடீரென சம்பந்தமே இல்லாமல் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி அதிகாரப்பூர்வமாக தகுதி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த போட்டியில் இங்கிலாந்து அணியிடம் நியூசிலாந்து அணி தோல்வியடைந்ததால் மறைமுகமாக இனிமேல் இந்திய அணிக்கு டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு செல்வதில் எந்த ஒரு தடையும் இல்லை என்பதை இந்த போட்டியின் முடிவு உறுதி செய்திருந்தது. ஏனென்றால் இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பை தடுக்கும் மிக முக்கிய வாய்ப்பு நியூசிலாந்து அணியின் தொடர் வெற்றிகளில்தான் இருந்தது. ஆகவே இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி தோற்றுப்போனதால் இனிமேல் இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை வேறு எந்த வழியிலும் தடுக்கவே முடியாதுங்க. அதாவது ஓப்பனாக சொல்லப்போனால் இனிமேல் இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை தடுப்பதற்கு எந்த சக்தியும் கிடையாது. ஆனால் அடுத்து நடைபெறும் இலங்கை ஆஸ்திரேலியா மற்றும் தற்போது நடைபெற்று வரும் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இலங்கை, இங்கிலாந்து மற்றும் நியூசிலாந்து போன்ற அணிகளின் ஒரு சில வெற்றி தோல்விகள் என்பது இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை வாய்ப்பை லேசாக பாதிக்கலாம். ஆனாலும் கூட அதற்கும் மிக மிக நூலிழையில்தான் வாய்ப்புகள் உள்ளது. ஆகவே அதை பற்றியெல்லாம் இப்போது கவலையே பட வேணாங்க.
ஏனென்றால் எப்போது இங்கிலாந்து அணியிடம் நியூசிலாந்து அணி இந்த போட்டியில் தோற்று போனதோ அப்போதே இந்திய அணியின் உலகக்கோப்பை வாய்ப்பு உறுதியாகிவிட்டது. அதே சமயம் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், சரியாக இந்த போட்டியில் நியூசிலாந்து அணியை இங்கிலாந்து அணி வெற்றி பெற்ற அதே சமயத்தில் இங்கே ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான பயிற்சி போட்டியில் நம்ம அஸ்வின் அடித்த ஒரு சிக்ஸர் என்பது நூற்றி அறுபத்தோரு மீட்டர் வரை சென்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக நம்ம அஸ்வின் அடித்த இந்த சிக்ஸரும் நியூசிலாந்து அணியின் தோல்வியும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அஸ்வின் அடித்த இந்த சிக்ஸர் தான் சர்வதேச கிரிக்கெட்டில் மிக நீண்ட தூரம் அடிக்கப்பட்ட சிக்ஸர் என்றும் கூறப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நியூசிலாந்து அணியின் இந்த தோல்வியால் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்குள் நேரடியாக சென்றுள்ள இந்திய அணிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.